தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தொழில் நகரமான கோவையில் ஒரு மிகப்பெரிய குறை நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் சாசனத்தினுடைய சிற்பி புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய சிலை இங்கே வேண்டும் என்று மிக நீண்ட நாட்களாக இங்கே இருக்கிற அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. ஆகவே இங்கே இருக்கிற இப்பொழுது இருக்கிற அரசு உடனடியாக ஒரு முடிவு செய்து இந்த சிலையை அமைப்பதற்கான ஒரு முடிவை அவர்கள் அறிவிக்க வேண்டும். விரைவில் நாங்கள் முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் சந்திக்க இருக்கிறோம்.
கோவையில் டாக்டர் அம்பேத்கர் சிலை அமைப்பது குறித்த அனைத்து கட்சிகள் மற்றும் இயக்கங்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் காந்திபுரத்தில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் Athiyamaan,
தமிழ்நாட்டின் மிக முக்கியமான தொழில் நகரமான கோவையில் ஒரு மிகப்பெரிய குறை நீண்ட நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அது அரசியல் சாசனத்தினுடைய சிற்பி புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய சிலை இங்கே வேண்டும் என்று மிக நீண்ட நாட்களாக இங்கே இருக்கிற அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் அனைத்து அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சிலை இங்கே மேற்கு தளங்களில் மிக குறைவாக தான் இருக்கிறது. வட மாவட்டங்கள்லேயும் நிறைய இருக்கிறது அந்த சிலைகள். அப்போது இங்கே அந்த சிலை இல்லாத ஒரு குறைபாட்டை நாம் நீக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தவர் அவர்தான். இன்னும் அவரை ஒரு சாதிய தலைவராக ஒரு மனநிலை இருந்து கொண்டிருக்கிற அந்த நிலையை மாற்ற வேண்டும். இந்த சிலை கோவிலை வைப்பதற்கு நம்முடைய மாநகராட்சி ஏற்கனவே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. ஆக இப்பொழுது இருக்கிற அரசு அதற்கு எதிராக இல்லை. அவர்களை முறையாக அணுகி இருந்தால் இன்றைக்கு இது நிச்சயமாக நடந்திருக்கும். ஈரோட்டில் அதே போல் மிக நீண்ட நாட்களாக அந்த சிலை இல்லாமல் இருந்தது. மரியாதைக்குரிய வீட்டு வசதியினுடைய அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு முத்துச்சாமி அவர்களுடைய முயற்சியினால் அங்கே உடனடியாக அங்கே கொண்டு வரப்பட்டது. அந்த சிலை கொண்டு வந்து ஒரு முக்கியமான இடத்துல பன்னீர்செல்வம் பார்க்குங்கிற இடத்துல அங்கே நிறுவப்பட்டிருக்கிறது. இப்போ நாம் இங்கே அதே தான் சொல்கிறோம். நான் மரியாதைக்குரிய சிறைக்கு செல்லுக்கு முன் அந்த மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்கள் கூட செம்மொழி பூங்கா அமைய இருக்கிறது. அந்த அவரை நான் சந்தித்தேன். சந்தித்து பேசும்போது அவர் சொன்னார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, மிக விரைவில் செம்மொழி பூங்கா அதுக்குள்ள வேலைகள்லாம் தொடங்குது, அந்த பூங்காவினுடைய முன்னால் நம்ம வச்சிடலாம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது மட்டுமல்ல, அந்த வரிசையில் நீண்ட இடங்கள் அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அங்கே ஏதாவது ஒரு இடத்துல அந்த சிலை கட்டாயம் வைக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய நினைவு நாளாக இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, இங்கிருந்த முற்போக்கு இயக்கங்கள் எல்லாம் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலை இருக்கிறது, அது தனியாக ஒரு ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா என்கிற அவர்களுடைய அந்த தனியார் இதில் இருக்குது. அது நிறைய கட்டுப்பாடுகள் அங்கே இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கிற இப்பொழுது இருக்கிற அரசு உடனடியாக ஒரு முடிவு செய்து இந்த சிலையை அமைப்பதற்கான ஒரு முடிவை அவர்கள் அறிவிக்க வேண்டும். விரைவில் நாங்கள் முதலமைச்சரையும் மற்ற அமைச்சர்களையும் சந்திக்க இருக்கிறோம். இங்கே இருக்கிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதற்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றன, யாரும் எதிராக கிடையாது. எனவே இந்த கோரிக்கையை முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதாங்க, அதை பற்றி தான் தீர்மானிக்கிறோம். இப்போ என்னென்னா, மிக நீண்ட நாட்களாக இங்கே இல்லாமல் அந்த சிலை இல்லாதது ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை எங்களுக்கெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறது ஆச்சுங்களா. அது எல்லா சிலைகளும் இருக்கிறது, அதற்கு பிறகு கூட நிறைய சிலை இங்கே வைத்து விட்டார்கள், சரிங்களா. இப்போ கூட ஒரு புதுசாக சிலையை அரசே அறிவித்து அந்த சிலை வைப்பதற்கான ஏற்பாடுகள்லாம் நடந்திருக்கிறது. ஆக அந்த வகையில் இந்த சிலை ரொம்ப தேசிய தலைவருங்கிற முறையிலையும் அரசியல் சாசன சிற்பி என்கிற முறையிலும் அதை முக்கியத்துவப்படுத்தி இந்த அரசு அதற்கான அரசனுடைய செலவிலேயே, இது தனியார் யாரும் வைக்கிற மாதிரி இல்லைங்க, எந்த கட்சியும் வைக்கிற மாதிரி இல்லை, அரசே தன்னுடைய பொறுப்பில் இந்த சிலையை உரிய மரியாதையுடன், இப்போ நீங்கள் தெலுங்கானா போன்ற அந்த மாநிலங்களில் போனீங்கன்னா புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்று அங்கே போனவர்களுக்கு தெரியும். பல மாநிலங்களில் அந்த நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு முக்கியமான நகரம் என்று சொல்லக்கூடிய கோவையில் அந்த வாய்ப்பு இல்லை என்று சொல்லும் பொழுது அதை கட்டாயம் அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு நாங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசி முடிவெடுத்தோம்.